வீரபாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். இதுல கிளைக்கழகங்கள் முதல் கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், நகர்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் என மற்றும் இந்த தொகுதியைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகளின் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொள்ளதான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். வேற எதுவும் நீங்க கேட்கறதுனா கேளுங்க.
சார், தொடர்ந்து பாஜக கூட்டணியில நீங்க இருக்கீங்க. ஆனா அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அதிமுக அழைப்பு விடுத்திருக்காங்க, உங்களுக்கு அழைப்பு விடுக்கல, அதை எப்படி பாக்குறீங்க? இன்னொன்னு, முருக பக்தர்கள் மாநாட்டுல பெரியார் அண்ணாவையும் இழிவுபடுத்திருக்காங்க. அதிமுக வந்து அங்க மௌனம் காத்து வந்ததாகவும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆர் எஸ் எஸ்ல இருந்து மூத்த நிர்வாகிகள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கடந்த மாதமே அழைப்பெல்லாம் கொடுத்திருக்காங்க. அது மாதிரி அந்தந்த பகுதிகளில் இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளை, முக்கிய நிர்வாகிகளை எல்லா பகுதியிலும் அழைத்திருக்காங்க. அன்றைய தினத்துல வேற வேலை இருந்ததுனால நாங்க அங்க போக முடியல. மற்றபடி இந்து முன்னணி நடத்திய அந்த மாநாட்டுல தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா மற்றும் திராவிடத்தை பற்றி அவர்கள் அந்த டாக்குமெண்ட்ரி காமிக்கிறப்ப அந்த வார்த்தைகள் அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். காரணம், கூட்டணி கட்சிகள், குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழிவந்தவர்கள். பெரியார் அவர்களை, பேரறிஞர் அண்ணா அவர்களை எங்கள் வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொண்டு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் காட்டிய பாதையிலே செயல்படுபவர்கள். அதில் இந்து முன்னணி மாநாட்டில் அந்த நிகழ்வை தவிர்த்திருக்க வேண்டும். உண்மையே அது வருத்தம் அளிக்கிற ஒரு நிகழ்வு. நீங்க கேட்பீங்க, அங்க அம முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருந்தாங்களே, அவை நாகரிகம் கருதி ஒரு சபையில போயிருக்கோம், அங்க ஒரு நாகரிகம் கருதி அமைதியா இருந்துட்டு வெளியில வந்துதான் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உங்களை சந்தித்த போது அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். இது போன்ற மாநாடுகள்ல எல்லாரையும் கூப்பிட்டிருக்காங்க. ஈவன் திமுக நிர்வாகிகளை கூட அவர்கள் போய் அழைத்தார்கள். அப்படி அழைத்து விட்டு இன்றைக்கு இங்க அது போன்ற ஒரு படக்காட்சியை காண்பித்தது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது.
முருகர் மாநாட்டை அரசியல் மாநாடாக மாற்றுறது நீங்க
இல்ல, பக்தி மாநாடு, தமிழ் கடவுள் முருகன் அவர்களை பற்றிய முருகனை வணங்குகின்ற மாநாடு, அதை இந்து முன்னணி நடத்தியிருக்காங்க. அதுல அரசியல் இயக்கங்கள் பின்னணியில இருக்கிறதுனால அது அரசியல் மாநாடாக எதிர்கட்சிகள் பார்க்கின்றன. மற்றபடி அது உண்மையிலேயே பக்தி மாநாடு தான்.
வந்தப்பையும் நீங்க சந்திக்கல, இல்ல உங்களுக்கு அழைப்பு விடுக்கலையான்னு தெரியல. இப்ப மீண்டும் அமித்ஷா வந்து தமிழகம் வர இருக்காரு. ஆம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளரா போய் கலந்துப்பீங்களா? இல்ல கூட்டணியில இருந்து வெளியேறதா திட்டம்?
அதாவது இப்ப இந்து முன்னணி நடத்திய மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. ஏன் நெகட்டிவாவே கேக்குறீங்க? ஏன் நெகட்டிவாவே பாக்குறீங்க?
சரி, இப்ப அமித்ஷா இரண்டு முறை வந்தாரு.
ஏன்னா இல்ல இல்ல இரண்டு மணி வந்தப்பெல்லாம் நாங்க பார்க்கணுங்கிற அவசியம் எதுவும் இருக்கா? நான் அவர் வந்தது முதல்ல வந்தது அதிமுக இணைப்புக்காக கூட்டணியில, ரெண்டாவது முறை வந்தது அவங்க கட்சியுடைய மீட்டிங்கு. நாங்கள் விருப்பப்பட்டால் அவரை உறுதியாக சந்திப்போம். அதுபோல அவரும் விருப்பப்பட்டால் என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிகளை சந்திப்பார். இல்ல நீங்க சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலன்னு கேட்கறதுனால இன்னும் ஒரு பெரிய மாற்றம் வரப்போறதில்லை. மோடி அவர்களை பிரதமராக்கணுங்கிற ஒரு ஒரே நோக்கத்தோடு மூன்றாவது முறை அவர் பிரதமராக இந்தியாவிற்கு வருவதன் மூலம்தான் நாட்டின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற எண்ணத்துல நாங்கள் அந்த கூட்டணியில இணைந்திருக்கின்றோம். மற்றபடி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அமமுக சார்பில் அதன் பொதுச் செயலாளராக நான் மத்தியிலே உள்ள அமைச்சர்களையோ இல்ல பாஜக நிர்வாகிகளையோ சந்திக்க வேண்டும் என்றால் உறுதியாக சந்திப்பேன். அதுபோல அவர்களும் தேவைகள் இருந்தால் எங்களை உறுதியாக சந்திப்பார்.
சார், என்டிஏ என்டிஏ கூட்டணியை பொறுத்தவரை தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் போட்டிருக்காங்க. இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு எலெக்ஷன் அப்போ ஒரு சீட்டு கேட்கணும் அப்படின்னா நீங்க எப்படி உங்களுடைய பேச்சுவார்த்தை யாரோட இருக்கு?
நீ பொறுத்திருந்து பாருங்க. நாங்க என்டிஏ கூட்டணியில அங்கம் வகிக்கிற ஒரு கட்சி. ஏன் அவசரப்படுறீங்க? என்ன தேர்தலுக்கு ஏழு இல்லைங்க, ஏழு எட்டு மாதங்கள் இருக்கு.
சீட்டு ஒதுக்குற இடத்துல
அந்த நேரத்துல பார்த்துக் கொள்ளலாம்.
சார், இந்த மாநாட்டுக்கு பின்பாவது இந்து இந்து மதத்தை சீண்டுவதை திமுக உள்ளிட்ட திராவிட கட்சிகள் நிறுத்துமா சார்?
அதாவது எந்த ஒரு மதத்தையும் சீண்டி எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லை எந்த ஒரு நபருமே தனி நபருமே அது அமைப்பாக இருந்தாலும் செய்யக்கூடாது. துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற என்பது உண்மை. அதே நேரத்தில் இந்துக்களுக்கு எதிராக பேசினால்தான் சிறுபான்மையினர்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற ஒரு தவறான எண்ணத்துல நிறைய கட்சிகள் தவறாக செயல்படுகிறார்கள். நானும் இந்து தானே, பிறந்திருக்கிறது இந்து தானே, அதனால இந்துக்களை எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் ஒன்று சொல்ல மாட்டார்கள் என்று திமுக உட்பட பல கட்சியின் தலைவர்கள் பேசி வருகிறார்கள். அவர்களுக்கு உறுதியாக இவர்கள் இது போல செய்வதனால இந்துக்கள் இன்றைக்கு அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியாக இருப்பது உண்மை. அது உறுதியாக இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்.
சேகர் பாபு, அதாவது மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சேகர் பாபு, மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சேகர் பாபு அமைச்சர் தொடர்ந்து.
இந்து மதத்தை அமைச்சரா இருந்துகிட்டு இந்து விரோதம் இந்து விரோதம் மாதிரி பேசுறாரு சார். அது
எனக்கு தெரிஞ்சு அவர் மாதம் மாதம் சபரிமலைக்கு போயிட்டு இருந்தவர் எங்க கட்சியில இருந்தப்பெல்லாம். இப்ப அவர் திமுக வேஷம் போட்டிருக்கிறதுனால அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறேன். அங்கேயும் அவர் அறநிலையத்துறை அமைச்சர் தான் இருக்காரு. அவர் பையன் நல்ல பக்திமான், அது எனக்கு தெரியும். அவர் ஏன் இப்படி பேசுறாருங்கிறது எனக்கு தெரியவில்லை.
தலைமை
இந்துக்கள் ஆட்சின்றத
இருக்கலாம். ஏன்னா திமுக அன்னைக்கு கூட திருமாவளவன் அவர்கள் அவர் திருப்பரங்குன்ற கோயிலை சுத்தி பார்க்க கூட போயிருக்கலாம். அவருக்கு ஒண்ணு கடவுள் பக்தி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா அங்க விபூதியை வாங்கி வைத்துக் கொண்டு அதை அவர் அதை அழைத்தது அவருடைய ஒரு சரியான நடவடிக்கையா இல்லை. இன்றைக்கு சமாளிப்பதற்கு வேர்த்திச்சு தொடச்சாங்கிறாரு எந்த மதத்தையும். அவருக்கு போயிருக்க கூட தேவையில்லை. ஏன்னா அவர் சனாதன தர்மம் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் எல்லாம் தாக்கி இந்து மதத்துக்கு எதிராக பேசுறாரு. நாம் ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருக்கணும் என்கிறது எந்த அரசியல் கட்சிக்கும் தேவை கிடையாது. இங்க இந்தியாவில வாழ்கிற, தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைத்து மதத்திற்கும் அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவாக ஒரு கட்சி இருந்தால்தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எல்லோரையும் சமமாக பார்த்து அவர்களுக்கு அந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை செய்ய முடியும். அதுதான் நாட்டுக்கு நல்லது, அதுதான் அந்த அரசுக்கும் நல்லது.
தொடர்ந்து இந்துக்கள் ஆட்சின்றத அவங்க அதே நேரத்துல பாஜக திராவிட கட்சிகளோட கொள்கை தலைவர்களை தொடர்ந்து சேர்க்கிறாங்க. ஏற்கனவே அண்ணாமலை வந்து நம்ம ஐயா வந்து பேசியிருக்காரு. அப்போ ஒரு வீடியோ உள்ள உள்ள விட்டாச்சு அதிமுக மீண்டும் பேசியிருக்காரு. இப்ப அமைச்சர் ஆர் உதயகுமார் கூட ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு பாஜக.
அதாவது எனக்கு தெரிந்து தந்தை பெரியார் அவர்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கைக்கு நேர் எதிரமா இருக்கிறதுனால பெரியாரைக்கு எதிரான கருத்துக்களை சொல்வார்கள். அதே நேரத்தில் திராவிட கட்சிகள் வந்து அவங்க கூட்டணியில இருந்தாலும் இல்லை என்றாலும் எங்கள் தலைவர்களை பற்றி தரைக்குறைவாக பேசும் பொழுதோ இல்லை அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் பொழுதோ அதை கடுமையாக நாங்கள் எதிர்த்து வருகிறோம்.
சார், இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறுல வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். நான் அன்றையிலிருந்து அதான் சொல்றேன்.
கூட்டணி ஆட்சியே சார், ஆட்சியே கூட்ட ஆட்சியே கூட்டணி
ஆட்சியும் பங்கு கேட்டா அவங்களோட நிலைப்பாடு. ஆட்சியும் பங்கு கூட்டணி தான் அவங்களோட நிலைப்பாடு.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிலைப்பாடு எப்பயுமே அப்படிதான். நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் மோடி அவர்கள் முதன் முதலாக வெற்றி பெற்ற போதும் சரி, பத்தொன்பதுல வெற்றி பெற்ற போதும் சரி, அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருந்தது போதும் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையிலே வாய்ப்பளித்தார்கள். அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான அர்த்தம் அதுதான் நான் நினைக்கிறேன்.
இல்ல. மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு தொடர்ந்து நம்ம வலியுறுத்தி வரோம்.
இல்ல, மாநில சுயாட்சிங்கிறதுக்கும் மாநில கூட்டாட்சி இருக்கிறதுக்கும் நீங்க ஏன் தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகிறீங்கன்னு தெரியல.
இந்த நிலையில
கூட்டணி மந்திரி சபை இருப்பதாலே சுயாட்சியை விட்டு விடுவார்கள் என்பது விட்டுவார்களா என்பது தெரியல. நீங்க ஏதாவது கொளுத்தி போட்டு ஏதாவது வாயை பிடுங்குறோம். இன்றைக்கு இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, இன்னைக்கு கூட இப்ப பாக்குற ஊடகங்கள்ல மூன்று வயது பெண் குழந்தை முதற்கொண்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, தனியாக வீட்டில் இருக்கிற தம்பதிகள், முதியவர்கள், இந்த பக்கங்கள்லாம் தோட்ட வீடுகள்ல இருப்பவர்களுக்கெல்லாம் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனா விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே இன்றைக்கு சாலைக்கு வந்து தேர்தல் நேரத்தில் இந்த ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை தேர்தலுக்கு முன்பு சொன்னதை நிறைவேற்றணும்னு போராட்டம். அது மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, செவிலியர்களாக இருந்தாலும் சரி, நெசவாளர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து தரப்பு மக்களுமே, ஈவன் மாற்றுத்திறனாளிகள் கூட போராடுகின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சந்திச்சிருக்கிறதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி எல்லாம் பரவி கிடக்கிறது. இந்த ஆட்சியின் மீது மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இதுவரை தமிழ்நாட்டில சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்த ஆட்சிகளிலேயே மோசமான ஒரு ஆட்சியாக ஆட்சியாக இன்றைக்கு திமுகவின் ஆட்சி இருக்கிறது. உறுதியாக இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் என்னதான் திமுக கூட்டணி பலம் இருந்தாலும், பணபலம் இருந்தாலும், தேர்தல் நேரத்தில் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும், அவர்கள் திராவிடம் தமிழ் என்று சிறுபான்மையினர் பாதுகாவலர் என்று மக்களை ஏமாற்ற முயன்றாலும் உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே படுதோல்வியை தருவார்கள். உறுதியாக எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டில் சிறந்ததொரு ஆட்சியை உருவாக்கி காட்டுவோம்.
சார், இப்ப பிரிந்து கிடக்கிற அதிமுக ஒன்று கூடுமா?
அதாவது ஓர் அணியில வந்து இணைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஒன்று சேருங்கிறது வந்து ஒரு சிலரோட சுயநலம் காரணமாக அது நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
சார், அந்த அவர் தான் இப்ப கூட்டணியோட தலைவராகவும் இருக்காரு. நீங்க சொல்ற சொல்ற அந்த சுயநலம்
யாரு யாரு கூட்டணி தலைவராக இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கிறது. திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் இந்த கூட்டணியில தொடர்றோம். அதற்கப்புறம் தேர்தல் நேரத்துல மற்ற விஷயங்களை பார்த்துக் கொள்வோம்.
இல்ல உங்களுக்கு ஏற்புடையதா அமையுமா சார்?
பொறுத்திருந்து பாருங்களேன். இப்ப தி காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணியில இல்லையா? இங்க தமிழ்நாட்டுல கூட்டணி, கேரளால எதிராக இல்லையா? அதனால கொள்கைக்கும் ஒரு மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாம் சில சமரசங்களை செய்து கொள்வது கொஞ்சம் தவறான விஷயமாக நான் கருதுகிறேன்.
சார், ஓபிஎஸ் கூட புது கட்சியை தொடங்குறது ஓபிஎஸ் ஓபிஎஸ் புது கட்சியை தொடங்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியே இருக்கு.
டைரக்டா சுயநலம்.
இப்போ அதிமுக இணையறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாரு, அது முடியல. அதுக்கு யார் காரணம்? இன்னொரு ஏன் இப்ப அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு உங்ககிட்ட கூட வரலாம். ஓபிஎஸ் ஓட நிலைப்பாட்டுக்கு என்ன காரணமா இருக்கு?
நீங்க வித்தியாசமாலாம் புதுசு புதுசா கேட்கணும்ட்டு இல்லாத கருத்தெல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களோட இணையலாம், ஆஹ் அவர் வந்து புது கட்சி தொடங்கலாம், ஏன் தொடங்காம இருக்காரு? அதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கணும்ல. அதை நீங்க அதை என்னன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க.
சார், வீரபாண்டி தொகுதியில அமமுக போட்டியிட போகுது. இந்த தொகுதி நீங்க சொல்வீங்களா? சேலத்துல பதினோரு தொகுதி இருக்கு. இந்த தொகுதியில வந்து கூட்டம் நடத்த பாக்குறீங்களா?
சேலத்துல பதினோரு தொகுதி இருக்கு.
அதான்
முதல் முதலாக எங்க கழக பொருளாளர் அவருடைய தொகுதியில நாங்க சட்டமன்ற தொகுதியில நிர்வாகிகள் கூட்டம், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான கூட்டம். நீங்க வந்து இந்த தொகுதியில நீங்க போட்டிடுவீங்களா, இல்ல வீரபாண்டி செல்வம் போட்டிடுவாரான்னு கேங்க. கேட்பது பத்திரிகை தர்மம்னா, நான் அதுக்கு எங்க கட்சி போட்டியிடுன்னு சொன்னா அதை ஒண்டி பத்திரிகை தர்மத்தை மீறி விட்டதா நீங்க தொலைக்காட்சியில ஒண்ணு இல்லாத விஷயத்த ஊதி பெருசாக்குறீங்க. இந்த தொகுதியில முதல் முதலாக சேலம் மாவட்டத்துல எங்களுடைய கழக பொருளாளர் மூத்த நிர்வாகி அவர் தொகுதியிலிருந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு தொகுதிக்கான தொகுதி வாரியான செயல் வீரர் கூட்டங்களை இங்க தொடங்குறோம்.
மோசமான ஒரு மோசமான ஆட்சின்னு நீங்க ஒரு சா- சான்றிதழ் கொடுத்துருக்கீங்க. கருத்து கணிப்புகள் வந்து அதுக்கு எதிர்மறையா இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
அதெல்லாம் எதிர்மறையா நாட்டு நடப்பு கருத்து கேட்கிறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க கருத்து திணிப்புகள் மக்களுக்கு தெரியாதாங்க. இங்க என்ன நடக்குது, இங்க கூலிப்படைகள் அட்டகாசம் என்ன, விலைவாசி எப்படியெல்லாம் உயர்ந்து போயிருக்கு, மின் கட்டணம் எத்தனை முறை உயர்த்தப்பட்டிருக்கு, ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே தவிர இன்றைக்கு இந்த ஆட்சியில நான்கு ஆண்டுகள்ல விலைவாசி ஒவ்வொரு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக பத்தாயிரம் ரூபாய் விலைவாசி ஏறி இருக்கு ஒரு குடும்பத்துக்கும். இந்த ஆயிரம் ரூபாய் டாஸ்மாக் கடைக்கு போகுது. அதனால கருத்து திணிப்புகள் தானே தவிர மக்களுடைய கருத்து தேர்தல் நேரத்துல உறுதியாக அது வெளிப்படும்.
சார், தேர்தல் திமுக வந்து திமுக அரசு வந்து எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தேர்தல் அறிக்கையில நிறைவேற்றதான் சொல்றாங்க. குறிப்பா சத்துணவு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் அதிகப்படுத்துறது, அதே போன்ற புதிய ஓய்வூதியம், பழைய ஓய்வூதிய திட்டம்.
சார், நான் உங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லிடுறேன். அவங்க கூட்டணி கட்சி தானே கம்யூனிஸ்ட் சிபிஎம், அதோடைய தலைவர் சண்முகம் ஓப்பனா உங்க மீடியால தான் சொல்றாரு, திமுக தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றினாதான் இருபத்தி ஆறு தேர்தல்ல தைரியமாக மக்களை போய் சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இதுதான் உங்களுடைய நீங்க உங்களுடைய நீண்ட கேள்விக்கு எனது பதில்.
நீட் தேர்வு பண மோசடியா நடக்குது அப்படின்னு முதலமைச்சர்
பணத்தை மையப்படுத்தி
இந்தியா முழுவதும் நீட் தேர்வு நடக்குது. சில இடங்கள்ல மோசடிகள் நடப்பது உண்மை. அதையெல்லாம் அந்த போர்டெல்லாம் சரி செய்து நடத்துவார்கள். முதலமைச்சர் ஒரே கையெழுத்துல நாங்க வந்து நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு முடியாத ஒன்றை சொல்லிவிட்டு நீங்க சமாளிப்பதற்காக இதெல்லாம் பேசிட்டு வர்றார்.
முருக பக்தர் மாநாடு தமிழகத்தில் ஒரு மாநாடு தேர்வு நடந்திருக்கலாம். முருக பக்தர் மாநாடு தமிழகத்தில் ஒரு நாள் தேர்வு.
அது நீங்க ஊடகத்தை சேர்ந்த நீங்கள் தான் சொல்லணும்.
உங்களுடைய கருத்து?
என்னுடைய கருத்து இனிமே தெரிஞ்சுட்டு தான் சொல்ல முடியும். நேற்று தான் நடந்திருக்கு, இன்னும் தெரிஞ்சுட்டு தான் சொல்ல முடியும்.